பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது? மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது,
பூஜைக்கேத்த பூவிது
தானே பூத்தது.
பூத்தத யாரத பார்த்தது? பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள
ஏதோ
நோகாம பார்த்து போட்டா வேற என்ன மிச்சம்? கல்யாணம் கட்டிக்கிட்டா
என்ன
அச்சு வெள்ள பேச்சுல
ஆள தூக்குறேன், கூலி கேட்கிறேன்.
கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி என்ன பார்த்து என்ன கேட்டு ஏட்ட ஏண்டி மாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்திடு.
பூஜை கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது.
பூத்தத யாரத பார்த்தது? ஊரெல்லாம் ஒன்ன பத்தி வருவாய தோதாக யாருமில்ல
இல்ல தூது சொல்ல
வாய் பார்த்த பொம்பளைக்கு
ஆகாது புள்ள ஒரு வாசம் இல்லை.
சுத்தி சுத்தி வந்து நீ
சோப்பு போடுறே
குட்டி போன குழலுக்கு
கூலி கேக்குறே.
துள்ளி ஓடு புள்ளி மான மல்லு வேட்டி இருக்கிற மாம பேச்சு பேச்ச கேட்டு வேப்ப குச்சி இனிக்குது.
பூஜை கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது.
பூத்தத யாரத பார்த்தது?
மேல போட்ட தாவணி சேலையாகி போனது, சேலையாக்கி விடுவதே வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
தாள லால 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 லால.
அப்படியெல்லாம் மனசுல ஆசையெல்லாம் இருக்குது. அந்த பேரலையை கூப்பிட்டு முதல்ல அந்த விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வீரத்தேவனை முதல்ல போய் நான் சந்திக்கிறேன். வீரத்தேவனை எப்படிலாம் மனசுல வச்சுக்கிருக்கேன் தெரியுமா? நான் தான் வீரத்தேவனை வச்சிருக்கேன் தெரியுமா?
கதையில தான் வச்சுக்க முடியும், நேரெல்லாம் வச்சுக்க முடியாது.
என்னது?
கதையில தான் வச்சுக்க முடியும், நேரில் வச்சுக்க முடியாது ராணி. எட்டு பட்டு சீமையெல்லாம் ஐயம்மா கட்டி காக்கும் வீர மகே.
தலைவா MKR தலைவா வாங்க தலைவா, அண்ணே வாண்ணே, அதே வயலோக தானே வாண்ணே. அதே மக்கள் தான். எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகே.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
அடுகர கவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயணம்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்குடுக்கு அண்ணன் தம்பி.
அடாடாடாடா.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
ஆடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போய் நடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. நாடக நாடகம் ஒண்ணு ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே.
ராதானே
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்ம அழுகிறாளே. ஏன் நாடக நாடகம் ஒண்ணு மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே.
MKR.
அப்பா அப்பா என்ன வீட்டுல எம்ம அழுகிறாளே. ஏதந்தானா தானானா தனத்தானா தனானா ஏதந்தானா தனாரே தனராரே ராரே. நான் கட்சி காத்த என் பிளாஸ்டிக் கம்பெனி இப்படி இலை கிடக்கடா. எத்தனை பேர் இதில் வண்டியை விட்டுட்டு இருக்காங்களோ, எத்தனை பேர் என் தம்பி பெட்ரோல் இல்லாமல் தள்ளிக்கிட்டு திரிறாளோ, எத்தனை பேர் அவன் ஊரு தெரியாமல் போதில் வேற ஊரில் போய் படுத்து கிடக்கானோ.
விதி இவங்கெல்லாம் போக மூணு நாள் ஆகும்ப்பா. யாருவத்த பிள்ளைகளோ நல்லா இடியப்பம்ட்டேன். இப்போ பாக்கோல கட்ட மாதிரி கிடக்காருனாடா. பொம்பளையாலையும் காணா சாணியோட போயிருச்சுகளா.
அண்ணே
சாணி தொளிக்கடா பேப்பைய மேனே.
பயமா இருக்கடா பரதேசி பயமானே.
நன்றி. என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்கள் காசை வாங்காமல் போக மாட்டோம். வரும்போதே முனியா கோயிலில் சத்தியம் பண்ணித்தே வண்டியில் ஏறுவேன். இவன் எதுக்குடா அங்கே உட்காந்துருக்கேன் தாயம் போடுற மாதிரி இவன் வேற நீ ரொம்ப படுத்துறானா. டீ கடைக்காரெல்லாம் இருக்கீங்களா? எப்படியும் ஐநூறு லிட்டரு பால் வாங்கியிருப்பேன். இப்போ நாளைக்கு தயிர் பாக்கெட்டை போட்டு புதுக்கோட்டையில் வித்துரு. அவ்வளோ. விழா கமிட்டி இருக்கல, அப்போ காசு கொடுக்குற ஆளுங்க இருக்கீங்களா? நீங்கள் போயிடக்கூடாது சாமி, நல்லா இருக்கு. என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் மாட்டுக்கு லாடம் கட்டின ஆள் மாதிரியே தெரியும்.
ஆட்டுக்கு கொட்டை வாட்டுற மாதிரியே தெரியுதுடா.
எந்த ஊரில் கொட்டாட்டினேன் என்னப்பா மேனே? எங்கள் அப்பா பேரு
சொல்லுடா சொல்லு
சொல்லுடா சொல்லு கிடையாது. அந்த ஆத்தா ஆத்தா சரி நீ வீட்டுக்கு போத்தா கூட சிரிக்கிற என்ன?
சொல்லு,
எங்க அப்பா பேரு
அட சொல்லுடா.
Stove repair.
ரிப்பேருன்னா பேர் இருக்கு.
இந்த அக்கா என்னடா அப்படி சிரிக்குது?
அண்ணே ஒரு ஆயிரம் ரூபாய் காசு வாங்கினேன், நல்லா சிரிக்குதுண்ணே.
சிரிச்சா தாண்டா நோய் போகும். சில பேர் சிரிப்பாங்க, நக்கல் மசுக்கு சிரிப்பேன். இந்தா என்னமோ செலுப்பம் இருக்காத டிவி சுட்டி மாதிரி. எங்க அப்பா பேரு நம்பிராஜன்.
சரி இப்போ அதுக்கு என்ன நம்பிராஜனடா சொல்றா?
இடியப்பம். எங்க அப்பாவுக்கே இடியப்பம் வச்சான் பாரு. இவன் தாண்டா டிரைவர், வனத்தாண்டா சாமி கும்பிட்டு வண்டியை ஓட்ட சொல்லும். எங்க அம்மா பேரு நங்கே மோகினி.
என்ன அம்மா இருபத்தி நாலு மணி நேரம் சுடுகாட்டில் தான் இருக்குமா?
புதுக்கோட்டையில் கமர் கட்டு விற்கேன்.
மோகினின்னு பேர் வச்சிருக்காங்களே அதானே கேட்டேன்.
எங்கள் மாமன் தான்டா இவன். அப்போ எங்கள் ஆத்தா இப்போ எந்த லட்சணத்தில் இருக்குன்னு
அப்படின்னா அது கொல்லிவா பிசாசா?
இருக்க இருக்க தீ குளிச்சுட்டானுங்களா. நான் நாடக உலகத்திலேயே நான் வந்து இருபத்தோரு வருஷம் ஆச்சு. பதினஞ்சு வயசில் வந்தேன். அப்போ மாதம் முப்பது இன்ன வரைக்கும் நாடகம். முப்பது நாளைக்கு முப்பது ஊர் போகணும் நம்ம. அப்போ மாதம் முப்பது நாளில் இருபத்தஞ்சு நாள் நான் நாரதர்னு சந்தித்த ஒரே நடிகன் யாருன்னா கோதமங்கலம் முத்துச்சிற்பி.
ஆமாண்ணே.
சூப்பர் சிங்கரில் இருக்க எங்கள் அண்ணன்.
எங்கள் அண்ணன் முத்துச்சிரிப்பி சூப்பர் சிங்கரில் பாடி சினிமாவில் பாடுவேன்னா அப்பயே காளிமுனியை சொன்னிச்சு. போயிட்டேன், அவன் நல்லவன் போயிட்டேன். எல்லாத்தோடையும் நாடகம் ஆடி போட்டு திறமை இருந்து இன்னும் நான் இந்த சிங்கம் முனாரியை தாண்ட முடியலை. எப்படி தாண்டுவேன்? ஏமேன் காலேன் தூதேன் யமகண்டேன். நாலு பேர் எனக்கு அப்படியே தகடு வச்சது மாதிரி என் கம்பெனி ஆளுகளை பாருவேன். போங்கடா, நான் எங்கனையாவது போய் மாட்டு கோமியம் முடிச்சாவது பொழைச்சிக்கிறேன், மண்டவளத்தை சேர்த்துக்கிறேன்.
உப்பு கைக்குமேனே.
இந்த ஊரில் எல்லாரும் எத்தனை பிள்ளைய வத்தேன்னு தெரியாது. மூணு பிள்ளை நாலு பிள்ளை அப்போ இப்போ ஒரே ஒரு பிள்ளை, அதுவும் பார்த்தா கீரி பிள்ளை மாதிரி மனுப்பரிசலை போட்டு கொண்டு போகுது. அவன் மருதமணி மாதிரியே கிடக்க. ஆனால் எங்கள் அம்மா ஏழு பிள்ளைய பத்துச்சு.
அடங்கம்மா, என்ன ஏழு பிள்ளைய பத்திருக்காங்களானே?
ஆமாப்பா,
என்ன அப்பாவுக்கு வேற வேலையா இல்லையானே?
அன்னைக்கு அம்மா தாண்டா அவருக்கு நூறுனா வேலை.
சாப்பாடெல்லாம் எங்கண்ணே?
அம்மா கவட்டுக்குள்ளதேன். ஏழை எந்திரிச்சு போடா பேப்பைய. எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அப்பா சும்மா இல்லாமல் எங்கள் அம்மாட்ட ஒரு ஐடியா சொல்லியிருக்கார். ஏழு பிள்ளையாக இருக்காங்க, ஒத்த படையாக இருக்காங்க, இன்னொரு பையன் பிறந்துக்கிட்டா ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சிப்பிங்கிற விளையாண்டுக்கிடுவாங்க, கொஞ்சம் உள்ளே வான்ருக்கேன். எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, கர்ப்பப்பையில் இடம் இல்லை, வேணும்னா புதுக்கோட்டை ஜவுளி கடை கட்டப்பை இருக்குது, இதில் ஏதாவது செஞ்சு விட்டு போடான்னா அதையும் தூக்கிட்டு கருவலுக்கு போயிருக்கேன்.
கட்டப்பையில் என்னன்னே செய்ய முடியும்?
முள்ளு குத்தி வீட்டுக்கு வந்துட்டேன். பொத்து
அப்பா நல்லா இருக்காரா? அப்பா தேவலையா?
அப்பாவுக்கு கொட்டையில் அரும்பாறை
இதுக்கு மருந்து போட்டு விட்டியாண்ணே?
மிளகாத்தூளை போட்டு விட்ருக்கேன். தம்பி
ஐயோ எரிஞ்சிருக்குமே.
இங்கே வாப்பா, உங்ககிட்ட இது வரைக்கும் ஒன்று சொல்லலை, அண்ணே உதுத்து போட்டு சொல்கிறேன்.
சொல்லுண்ணே.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை,
என்னண்ணே சொல்ற?
ஒரு ரெண்டு நிமிஷம் நீ குனிய முடியுமா?
என்னது
எனக்கு ஒரு உதவி செய்கிறியா?
சொல்லுங்கண்ணே.
உங்கள் ஊர் பக்கம் எது ரெண்டு உள்ள தாய் மூணு உள்ள தாய் எது இருக்கா? எம்டியா சொல்லு. கடாமத்துறேன்.
மூணு புள்ள தாய் ரெண்டு புள்ள தாயா?
அஞ்சு உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒல்லி தாயந்தேன்.
ஓ நிலைமை அப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை அண்ணே.
நீ அதோட மோசமாக இருக்கியா?
அதுதான் தெரியுமே. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதானே.
ஏன்
இன்னும் முன்ன நம்ம அண்ணன் தம்பியா பழகிட்டோம். எப்படி இந்த விஷயத்த சொல்றதுதான் கொஞ்சம் பதட்டமா இருக்குண்ணே.
ஏன் உனக்கு கம்புக்கூட்டில் சிறந்தியா?
இல்லைண்ணே, என் குடும்பத்தில் பொண்ணு இருக்கு, என் தங்கச்சியை நீங்கள் கட்டிக்கிறீங்களா மச்சான்?
ம், என் தங்கச்சி, my sister.
உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
ஐயோ ஆள் அப்படியா அழகு மயில் மாதிரி இருக்கும். பேரை கேட்டீங்கன்னா நீங்க ஷாக்காயிருவீங்க. இந்த முத்துமாரி மாதிரி எங்க தங்கச்சி பேரு காமாட்சிங்க.
வயலோகம். அது காமாட்சியோ காமிக்க சொல்லாத ஆச்சியோ.
காமாட்சி.
மச்சான் உங்களை நம்புகிறேன்.
மச்சான்
ஏன்னா கணத்தவன் பொய் சொல்ல மாட்டேன், களை வாங்க மாட்டேன்.
ஏன் மச்சான்?
கணத்தவன் களை வாங்கிட்டான்னா ஓட முடியாது. திருடின வீட்லேயே திருப்பி வந்து கொஞ்சம் தண்ணி விடுங்கன்னு மாட்டிக்கிடுவேன். மச்சான்
மச்சான்
உங்கள் தங்கச்சி அழகுபட்ட பொம்பளையாக இருக்கணும் தான் இங்கே நாங்கள் வருஷ வருஷம் அக்கினி சட்டி எடுக்கிறேன், பூக்குழி இறங்குறேன், சில நேரம் கிணத்துக்குள்ளே கூட இறங்குறேன்.
என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆனா நான் நிர்வாணமா ஓடுறேன்னு வேண்டியிருக்கேன் மச்சான்.
உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஓடிக்கிங்க மச்சான், செரு பிச்சுவோங்க.
சரி மச்சான்.
வயலோகம் முத்துமாரி எல்லா குடும்பத்துக்கும் விளக்கேற்றி வச்சா
பயமா இருக்குடா, கத்தாதடா. சப்பா, ஐயோ யாருப்பா வந்திருக்கா?
இல்லப்பா நான் தான்டா முண்டை.
யாருப்பா வந்திருக்கிறது?
இந்த வயலோகம் முத்துமாரி எங்கள் ஆத்தா வாசலுக்கு வந்து எனக்கு பொண்ணு கிடைக்க போகுது. எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு வந்துருங்க, தாலி கட்டி அடுத்த வருஷம் ரெட்டை பிள்ளைய ஆத்தா முத்துமாரி உன் கண்டை காப்பாற்றி கொடு. கருப்பா தலைப்புள்ள மொட்டை ஓ வாசலில் தான்டா. ஆனால் நாலு மணிக்கெல்லாம் கடாயை உரிச்சு அன்னதானம் போட்டு இல்லை செவரோட்டிக்கு அடிச்சுக்கிடுவாங்கடா. ஐயா சீக்கிரம் என் அழகு தேவதை வருங்கால என் வீட்டு சிலிண்டரை சீக்கிரம் கூட்டு வாங்க, நீர்மலைக்கு போவோம்.
மச்சான் என்னது
பொண்ணு அழைச்சிட்டு போக மாட்டேன். என் பொண்டாட்டி வரப்போகிற வருங்கால என் மனைவி. இந்த வயலோகத்தில் உள்ள எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாம் ஆனந்த கண்ணீரோட பார்க்கணும். என்ன ஊரே சிரிக்குது, மஞ்சள் ரொட்டு மாடு கொண்டு வராங்களா?
மச்சான்?
எனக்கு ஒரு தேவதை வந்து விட்ட கும்பாபிஷேகம் கோவிலுக்கு தான் குப்பம் மயடு.
குண்டிய காணா கோ
என்ன இந்த குரலை எங்கனே கேட்டிருக்கேனே. அடே என் நெஞ்சில் ஆலப்புழா கள்ள தூக்கி போடுறியாடா.
என்ன மச்சான்? இருமா மூடு வருது
அப்போ நீங்களே புலங்க மச்சான், நான் வளகாப்புக்கு வரேன்.
மச்சான். மச்சான் நீங்க நினைச்சு என்ன,
என்னடா முறகாட்ட வய குடும்பத்தில் மொச்ச பயிர் விதிக்கிறது இந்த மாதிரி.
நாங்க அப்படிதான் சின்ன பிள்ளைல இருந்து விளாடுவோம். ரொம்ப ஒட்டாத ஒரு மாதிரி இருக்கு.
தென்றல் முறங்கிய போதும்
ஐயோ
கண்கள் உறங்கிய போதும்
இருப்பா இருப்பா, என்னமோ குக்கர் விசிலு வெடிச்சது மாதிரி சத்தம் வருதாடா. என்னடா
நெஞ்சம் உறங்கவில்லை உனக்கு.
ஐயோ, மோர்ல தயிரை கலந்து குடிக்காத, சி கூழ்ல தயிரை கலந்து குடிக்காத, குடிக்க
ஏதோ மோகம்.
ஏதோ தாகம்.
என்னங்க கோலப்பொடியில் விழுந்தது மாதிரி.
ஒன்றும் இல்லைங்க தங்கச்சி கம்மங்கூழ்ல கொஞ்சம் மோர் நிறைய சேர்த்து.
காத்தோடு போவோரச போவ வண்டோரச
பூவோடு குழலோரச.
உன்னோடு நான் போவாகாத ஆடாத ஆயிலியலா. டோட்டல் புதுக்கோட்டை மாவட்டமே தப்பு பண்ணிருச்சாடா. ஏய் போலீஸ் கேஸெல்லாம் முடிச்சு தானே பாடியை தூக்கிட்டு வந்திருக்க.
என்னது பாடியா தங்கச்சிங்க?
அடே இந்த பூ தாண்டா என் கண்ணுக்கு தெரியுது, வேற எல்லாமே நல்லா மாதிரி தான்டா தெரியுது. அடே அடே என்னைய கொத்தி கொல்ல பார்க்குறீங்களாடா. அடே
சிரிக்க முடியலனே.
ஏய் இந்த மண்டையை நான் எங்கனையே யூடியூப்பில் பார்த்துருக்கேனே. ஸ்ரீரங்க ஆண்டாள் கோயிலுக்கு யானைக்கு இப்படி தாண்டா இருக்கேன். ஆத்தா இங்கே வா, உன் சத்துருண்டையை மூடு. இது வேற பால்வாடி சத்துருண்டை பிடிச்சி வச்சுட்டு காக்கா விரட்டினது மாதிரி.
அண்ணே அவன் முகத்தை பார்த்து பேசாம எதை பார்த்து பேசுறேன்னு வரனே.
தங்கச்சி கட்டிக்க போற வருமா
உன் பேர் என்னடா?
காமாட்சி.
உப்புமா.
உப்மா முக்மா
உப்புமா என்ற காமாட்சி.
ஆமாச்சி. I like you.
No
அம்மா
ஏண்டா தங்கம் மாப்பிள்ளை உனக்கு பிடிக்கலையா?
No marriage.
என்னடா தங்கச்சி சொல்ற?
ஒன்லி டைவர்ஸ். ஏன் தொங்காசா நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போடா. நான் பக்கத்தில் நிற்கிறது எனக்கு தான்டா தெரியும். என் தம்பி யாராவது ஒரு முந்நூறுரூவா கொடுத்துட்டு இதை வச்சுக்கங்கடா. வேண்டாம் வேண்டாம்ன்றேன் அவன்.
என்ன என் தங்கச்சியை கேவலப்படுத்துறீங்களா?
ஏன்
ரெண்டு புள்ள தாய் மூணு புள்ள தாயின்னு சொன்னீங்க. சரி போனா போயிட்டு போது உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலாமேன்னு என் தங்கச்சியை கொடுத்துருக்கேனா?
இலை தங்கச்சியை கொடுத்துருக்கியா கண்டங்கருவலை கொடுத்துருக்கியா? அதே ஏன் என்னை கட்ட மாட்டீங்க?
தங்கச்சி
படிப்பு முடிச்சுட்டு தான் மேரேஜ்.
படிக்கிறீங்களா? அந்த பள்ளிக்கூடம் இருக்கா? என்ன படிக்கிறீங்க?
எம்டிஎஸ்.
போக முடியாது பஸ்ஸு எம்பிடிஎஸ் பிஆர்சின்னு.
படிக்கிற இடத்துல என்னைய ஒரு பையன் உயிருக்கு உயிராக விரும்புகிறான்.
அவன் என்ன நாட்டுக்கு நின்றுப்பானே, நானும் நின்றுப்பேனே. என்ன பண்றாரு அவர்?
அவர் படிக்கிறார் என் கூட.
யார்கிட்ட படுக்கிறாரு? நான் உன்னை விட மாட்டேன், நீ இல்லாட்டா வாழ முடியாது.
நோ அண்ணே
காமாட்சி
ஏலே மயிர் பச்சி அங்கிட்டு போடா. நீ என்னடா ஊட வந்து வடத்துல மாடு பிடிக்கிற மாதிரி போடா.
அண்ணே இந்த கல்யாணத்துல எனக்கு சம்மதம் இல்லைண்ணே.
தங்கச்சி ஏண்டா தங்கா?
இந்த மாட்டு தடத்தை மூடுத்தா.
ஏண்டா தங்கச்சி, இந்த மாப்பிள்ளை அழகா இல்லையா, அறிவா இல்லையா, எவ்வளவு அழகா இருக்கான்.
இது ஒரு அழகான ஏன் அழகுக்கு கால் தூசி வருமானே.
ஏத்தா பொம்பளையால் ஊரா இதை ஊருக்குள்ள வச்சு நூறு நாள் வேலைக்கு கூட்டு போறீங்களா? ஆனால் அட்டவதியை கிளர்க்குக்கு வெட்டிடுறான், வெட்டி இழுத்துறான்.
அந்த அரைச்ச மண்டையை கல்லெடுத்து எரிடா. அது என்னவா இப்படி இப்படின்றது என்னவா?
வேணாம்னு சொல்லுது எங்கள் ஆத்தா.
ஏன் வேணாம்?
உன் வாழ்க்கையை எரிச்சுக்கிறாதடா mkr, நல்லா இருந்து.
இல்ல ஓ ஓ மண்டே காடல இங்க மண்டை சரியில்லையாக்கும். தாத்தா என்னவா இப்படி இப்படின்ற இப்படின்ற எனக்கு என்ன குறைச்சலாம்?
என் தங்கச்சிக்கு என்ன குறைச்சலாம்?
நோ
யாய்
அல்ல மோகரே பாருங்க, கருவாடு உட்காந்து பூனை ஆட்டம் பார்த்துருக்கேன்.
நான் பூனையாக்கும். ஏத்தா பொம்பளையாள் ஊரா அது முகத்தை பாருங்கத்தா, நல்லா பாருங்க, எரிஞ்சிட்டு பாதி மண்டை மசுறு இருந்தது மாதிரி இது.
அண்ணா
தங்கச்சி
நாளைக்கு உன் அந்தஸ்து என்னன்னே ஆகும்?
உங்களை அத்துட்டு போயிடுவேன். அந்தஸ்து மயிரஸ்து கட்டிக்கேனே.
நோ
தங்கச்சி குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறா தங்கம்.
உன் குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்காகத்தே வேணாம்ன்ற வேணாம்ன்ற.
பார்த்தீங்களாத்தா, உள்பாவடைக்கு துண்டை கட்டிட்டு வந்திருக்கேன். அதுவும் சமயக்காரன் புடி துணி. என்னடா கோழிக்கு முட்டை வளர்த்தது மாதிரி ஓடிடுச்சு.
மச்சான் அப்படிதாம்மா குறும்பா இருப்பாரு. நீ
நாங்களே நீ குறை
தாய் காமாட்சி காப்பாத்துவா.
உங்க ரெண்டு பேர்த்தையும் எந்த காமாட்சி காப்பாத்துறா போடா. அவன்
பரவாயில்லங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் என் தங்கச்சியை நல்லா வச்சுக்க நான் நம்புறேன்.
நான் வச்சுக்கிற மாட்டேன், பிச்சை எடுக்க விட்டுருவேன்.
மச்சான், எங்க குடும்ப வழக்கப்படி பரம்பரை பரம்பரையா நாங்கள் செஞ்சுட்டு வந்த ஒரு சம்பவத்தை நீங்க செய்யணும் மச்சான்.
எலுமிச்சம்பளம் வைக்கணுமா?
இல்லை மச்சான், கட்டிக்க போற பொண்ணுக்கு கட்டிக்க போற மாப்பிள்ளை உதட்டோடு உதடா முத்தம் கொடுக்கணுங்க.
அண்ணே நோ நோ நோ. அவன் ஒரு வாயினு அதான் முத்து மாதிரி தாயே எனக்கு அவன் வாயில முத்தம் கொடுக்கறதுக்கு எனக்கு நூறு மருந்து வாங்கி கொடுத்து நான் செத்து போயிடுறேன்.
கரண்ட்ல வாங்கி வைக்கிறியா?
தங்கச்சி
வேணாம்னே வேணாம்னே.
நீ முத்தம் கொடுத்தாதாம்மா மாப்பிள்ளை தாலி கட்ட முடியும்.
அவன் வாயை பாருனே பண்ணி வாயாட்டம் மாத்திருக்கேன். ஐயோ ஆண்டவா
அடே அதை நான் சொல்லணும்டா, கட்டிங் பிளர் முண்டை.
முத்துமாரி தாயே என்னை கண் திறந்து பாராத்தா என்னை காப்பாத்து தாயே. அதுக்கு என்னை செத்து போறேன்னு சொல்லுறேன்னு.
ஐயோ
ஏல இந்த வசனமெல்லாம் நான் சொல்லணும்டா.
நீ என் காலில் விழுகாத, ஓ நீ விழுகிறதுக்காண்டி நான் முத்தம் கொடுக்க சம்மதிக்கிறேன்னு.
எனக்காக
முத்தம் கொடுக்க போறியா? கொஞ்சம் இரு, நொண்டிச்சாமி கோயில் பூஜாரியை மாறிக்கிறேன்.
தங்கச்சி வாமா,
புடிச்சுக்க.
மச்சான் மச்சான் வா மச்சான், அப்பா வாங்க டாடி. இன்னைக்கு இந்த காலை காலை பிடிக்கலாம் வாங்க, முத்தம் கொடுக்காம தங்கச்சி வா, ஜாக்கெட்டே பிடிச்சாலும் பரவாயில்ல, வா முத்தம் கொடுக்காம.
ஏலே ஏலே, இந்த அஞ்சு பேர்த்துக்கு சம்பளம் கிடையாடா, தெருவில் தெரிய போறியாடா. கொஞ்ச நேரத்தில் விஷம் எடுத்து சாக தெரிஞ்சாடா. அல்ல கட்டிங் பிளேடு மாதிரி ஆ கொடுத்துட்டாங்களா? அது ராணி விழுந்து மயிர்
அத்தான்
அத்தான் கூப்பிட்டீங்களா? யார் அவ?
இங்க வா.
யார் அவன் சொல்லுங்க.
நீ எனக்கு இளையதாரம்.
ஆ
இளையதாரத்தை எங்க அக்கா தங்கச்சி பூரா இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லும்.
ஆ ஆ
நீ எனக்கு இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா பழுப்பு தேவடியா.
என்ன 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 தேவடியாண்டா?
அடியே நீ தானா அது? ஆ
பழுப்பு
பழுப்பு தேவடியாவா? பூரா பழுப்பா இருக்கட்டும், பழுப்பு தேவடியான்ட்டான்.
ஏய் எரும மாடு, ஆள் அழகா இருந்தா போதுமே, பின்னாடியே திருவிய நாக்க தொங்க போட்டுக்கிட்டு கொஞ்சம் கூட வீரத்தவன் கொஞ்சம் அழகா இருந்தா உனக்கு போதுமே, இப்படி திரியிற நாய் மாதிரி பொம்பளையா நீனு?
யாரு அழகு? யாரு அழகு? ஆமா, அவன் ஒரு புடிச்சுக்கிட்டு திரும்பி விட்டுருவேன்.
கிழிச்சு புரியும் கிழிச்சு. என்கிட்ட உன் சேட்டையெல்லாம் வச்சுக்க கூடாது.
யாரு அழகு? நீ அழகு, அவன் ஒரு அழகாக்கும்.
ஆ ஏண்டி
சண்டோட கோயில் வாசல்ல
காமாட்சி தங்கச்சி,
ஏங்க கருவாடு மாதிரி இருந்துகிட்டு இப்படி திரியிற?
சொல்றேன்டா குந்தாணி பேல. போடி குத்து புரிய குத்து
இங்க உனக்கு அவ்வளவு தாண்டி மரியாதை.
அது உள்பாவடைய பாருமே.
ஏங்க யோ நீ கேட்டுக்கிட்டு செவனேன்னு இருக்கா?
ஐயோ,
அதான் அங்க ஏய்
உடனே அதுல அதுல
காமாட்சி கோவப்படாதாடா. ஐயோ தங்கச்சியை போட்டு உழுப்புறானே. காமாட்சி
குறவலையில வச்சுக்கிட்டு மிதிங்கன்றேன். ஆ
காமாட்சி
குந்தாணி பேல என்ன குடல ஊதி காய போடுறான்டா.
இந்த பொம்பளை
அதான் ஒரு பொண்ணை மரத்தை போட்டு அடிக்கிறானே சிரிக்கிறீங்க.
ஏண்டி நீலாம்
ஒரு ஒம்பளைய கூட கேட்க மாட்டீங்களா? ஏப்பா அந்த பிள்ளைய பாட்டு போடு அடிக்கிறீங்க? ஏப்பா அந்த கமிட்டி?
ஏண்டி நீலாம் பொம்பளையா நீனு?
ஆமா, என்னைய பார்த்தா பொம்பளை தெரியுமா?
என் புருஷனை மயக்க வச்சுக்கிட்டு இருக்கா? மானக்கட்ட முண்டை, துப்பு கட்ட முண்டை, நான் உன்னை திருப்பி புரியும் தெரியும், கிழிச்சு புரியும் கிழிச்சு.
அடியே உடனே நத்து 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 நத்து. யாரா ஒண்ணு கிழு
என்னடி என்னடி நினைச்சிருக்க உன் மனசுல?
ஆறு
ஏங்க போட்டு தூக்கி போட்டு மிதிங்க, வாயில மிதிங்க,
நீ என் காலெல்லாம் வருவியாடி?
மச்சான்
ஒடிச்சு விடுங்கன்றேன்.
மச்சான் என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
அது கொட்டை இல்லைங்க, சீனி கல்லுங்க.
ஏழை ஏழை என் அவதாரி பிள்ளை, நீ ஒரு அண்ணன் தம்பியாடா? ஏழை நீ கூட பிறந்தவனாடா? ஏழை எதை பார்த்துடா தங்கச்சிக்கு போய் என்னடா தெரியுது? ஏழை ஏழை என் நெத்து பற்றி ஏழை குந்தாணி பேல இவன் கடிக்குமா? என் கடிக்கு என்னைய போடுறதே கடிக்கிறான். ஏழை
இந்தாங்க.
காமாட்சி
ஏழை நீ போ.
குந்தாணி பட. எப்ப அந்த விழா கமிட்டி என்னை காப்பாத்துங்க, இல்லைன்னா நீங்க கொலை காசுறதே உள்ள போகணும். அவன் என்னை கொன்றுவான், எப்படி கொன்றுவான் இவன்? என்ன மைய வச்சாலும் மருந்து வச்சாலும்
ஏ இந்த அடியும் மோனங்கிட்ட சிறுக்கி உன்னை கொன்றுவோம், கொண்டு தெரிஞ்சு வச்சுக்க.
ஏழை உன்னை புடிச்சுக்கிட்டு திருடி விட்டுறாண்டி.
நீ திரி கிளிப்ப. ஏங்க அவ பேசியிருக்கா, நீங்க பாத்துக்கிட்டு செவனேன்னு இருக்கீங்க.
நீ வச்ச நீ வச்ச நீ வச்ச மையில தாண்டி
என்னடி நினைச்சிருக்க உன் மனசுல? ஒரு உள்பாட கட்ட துப்பு இல்ல, மானங்கிட்ட முண்டை
என்னடா தீபாவளிக்கு அர்த்த கழுத்திருப்பேன் சேவை மாதிரி ஓடுது.
கீரை முண்டை. என்னங்க கருவாடு ஓடி போச்சு,
ஆட சண்டால கோமிய வாட அள்ளுதாடா.
கொண்டு போய் கொடுங்க.
மச்சான் ஒரு சந்தோஷமான விஷயம் கேள்விப்பட்டேன், உண்மையாங்க?
என்ன மச்சான்?
என் தங்கச்சி மூணு மாசம் முழுகாம இருக்காமுல்ல
ஆமா மச்சான், எப்படியும் ஆடு தவிருச்சு.
ஆ
ஏலே உன்னை விளக்கமா தடிச்சு புரியும். அப்புறம்
அங்க எங்க வகுறு இருக்கு மூணு மாசம் முழுக்க போற.
மச்சான்.
தங்கச்சி
அம்மா
தங்கச்சி வளகாப்பு கோயில்ல வைப்போமா வீட்டுல வைப்போமா மச்சான்?
அவன் தலையில வை.
அம்மா வள்ளியம்மா இங்க வாங்க, என்ன பிரச்சனை?
ஆத்தா மதுரை அழகரோ நான் மதுரை சோக்கரோ பள்ளி மயில சொல்லி எடுத்து அந்த வடிவேல் வந்த புருஷனோ.
அமைஞ்சே அதுக்குதான், நான் அமைஞ்சே அதுக்குதான். ஆசோ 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 மதுரை அழகரும் நான் மதுரை தோக்கரும் புள்ளி மயிலே எடுத்து மயில் மீது கையில் எடுத்து புள்ளி மயில் வந்த புருஷனோ அமைஞ்சே.
மாசமா இருக்கிற பிள்ளைய போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறானே
இனிமே புள்ள ஆஃப் ஆயில தான் போல.
அவன் என்னை போட்டு கொண்டுகிட்டு இருக்கேன். நான் சமைஞ்சேன் அதுக்குத்தான், நான் அமைஞ்சேன் அதுக்குத்தான். என்னடியா
மச்சான். தங்கச்சி கிட்ட என்ன மச்சான் காமிச்சிய?
ஏ இந்தாடி சக்காலத்தி, அதுல வச்சு மிதிக்க சொல்லிப்புறேன் புலங்குற இடத்துல.
ஏழை ஏழையா கண்ணித்தரு கண்ணமானே, உன் மானத்தை காத்துல பறக்க விடுவாங்க.
யாருங்கட இப்படி போய் மானத்தை
ஆனா தொப்பு இல்லாத உன் போல என்னைக்கு தாண்டா பாக்குறேன்.
ஏ
என்னடா மேவிரிச்சடா ஆத்து மண்ணு மாதிரி.
ஏ புருஷா, அங்க பாரு பந்து வச்சிருக்காவ.
நான் சமைஞ்சேன் அதுக்குத்தான்.
கையில் எடுத்து விடு உன் கணக்க முடித்து விடு. கையில் எடுத்து விடு உன் கணக்க முடித்து விடு. கண்ணீருக்கு இது காதல் மனச கண்ணீர். இந்த சாமந்தி பூ வந்து மீதி இருக்கு. அமைஞ்சே அதுக்குத்தான், நான் அமைஞ்சே அதுக்குத்தான், நான் சமைஞ்சே அதுக்குத்தான், நான் அமைஞ்சே அதுக்குத்தான். So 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 so.
நான் அமர்ந்தேன் அதுக்கு தான், நான் துவஞ்சேன் நான் துவஞ்சேன் அதுக்கு.
நீ எதுக்கு தான் அமைச்சர்? யார் அண்ணா? யாருங்க அவங்க? அண்ணா வணக்கம். அண்ணா
இதுதான் உன்னுடைய இது மூத்தவடியா, அது மூத்திரத்தை குடியா,
ஏய் நான்
மூத்திரத்தை குடியாவா?
இளையவடியா, இதே உங்க நாத்தனா.
எப்படி நாத்தனாவாகும்? எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
அது என்ன ஏத்துனாரு? ஏ அண்ணே என்னங்கண்ணே இப்படி?
அது உள்பாவடிய பார்த்தா வெறும் பக்கா இருக்கடா
ஏயா
இவங்க அண்ணே
கனி.
ஏயா இவ்வளவு செலவு பண்ற ஒரு உள்பாடு வாங்கி கொடுத்தானேயா?
ஏ மூன்றாம்மா அதுல.
அண்ணே இவங்க இவங்க எதை பார்த்து நீங்க ஆசை வச்சியா?
நீ
ஏய்
இவங்களை எதை பார்த்து ஆசை வச்சியா?
தங்கச்சி,
அண்ணே
அக்கா
நம்ம ரெண்டு பேரும் என்னதான் இருந்தாலும் பொம்பளை பிறந்துட்டேன்.
ஏய் ஏய் கழட்டி வச்சுட்டு வாக்கா.
இடிக்குதுக்கா, குத்துதுக்கா.
ஏய் இங்கே வா, பொம்பளை வச்சம் போட்டு இங்கே கட்டி ஏறுற. ரெண்டாம் நம்பர் ரூமில் இரு.
காமாட்சி.
ஏய் ஒத்துரா முட்டை பச்சு.
ஏய் மறுபடியும் சொன்னா வச்சிருப்பாங்களா போங்கடி.
நல்ல அண்ணன் நல்ல தங்கச்சி. இவங்க மாசமா இருக்காங்களே, டாக்டர் போய் பாத்தீங்களா?
ஆ டாக்டர் என் மேலே கொலை கேஸ் போட்டிருக்க.
என்ன சொன்னாங்க? ஏன்
ஏன்
உள்ள என்னமோ கருப்பு கலரில் கிடக்கான்.
வயிறு இருக்கா?
அந்த பிறண்டு கிடக்குவார். பறைய விரட்டுத்தா
டாக்டர் நல்ல ஆலோலம் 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 ஆலோலமே
அலோலோ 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 அலோலோ.
ஆலோலம்.
மசுரை புடிங்கிட்டாலே மொட்டை அடிச்சிட்டா.
இது என்ன கருவாடு மாதிரி?
வயலோகம் முத்து மாறிக்கு என் பொண்டாட்டி முடி இறக்கிட்டா.
ஐயா, இது ஒட்டு மசுரா?
என்னடா இது, என்னடா மண்ணொலி பாம்பு.
இந்த பூ மட்டும்தான் அழகா இருக்கு.
வயலோகம்.
வயலோக கிராமத்துக்கு இன்னும் பேரும் பெருமையும் கிடைக்கும்.
ஏன் அந்த பக்கம்
புதுக்கோட்டை மாவட்டத்தில் வயலோகத்தில் ராதாகிருஷ்ணன் வந்து என்னான்னு கேட்டால் மசுரை புடுங்கினான்னு சொல்லட்டும்.
ஆலோலம்.